அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான குரு பகவானுடைய பெயர்ச்சி. ஸோ இதுவரை ஆறாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான், அதாவது ரிஷப ராசியில் இருந்து வந்த குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து விலகி ஏழாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது மிதுன ராசிக்கு இந்த மே மாதம் 14ஆம் தேதி கலசரஸ்தானம் என்று அழைக்கப்படும் ஏழாம் இடத்திற்கு பயிற்சி அடைகிறாருங்க. ஸோ இந்த நிகழ்வு காலகட்டங்களில் தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் விவரமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், வைராக்கியத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், ரொம்ப தெளிவான சிந்தனைகளை கொண்டவர்கள். தனக்கு ஒரு விஷயம் சரின்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை செய்து முடிப்பீங்க. தனக்கு ஒரு விஷயம் அது தவறுன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அந்த வேலையை செய்ய மாட்டீங்க. ஸோ எல்லா விஷயத்தையுமே ரொம்ப நிதானத்தோடும் பொறுமையோடும் செயல்படுத்தக்கூடிய நபர்கள். தனக்கு சரின்னு பட்டதுன்னா மட்டும்தாங்க செய்வோம், தப்புன்னு பட்டுச்சுன்னா அது தப்பு தான். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே தனக்கு பிடிக்காத நபர்கள் அப்படின்னா அவங்க கூட காலத்துக்கும் வந்து எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வச்சுக்கவே மாட்டாங்க. நீண்ட கால நண்பர்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்போவுமே கிடையாதுங்க. ஸோ யாருக்கிட்டையுமே வந்துட்டு ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கவே மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் தனக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. எல்லா விஷயத்தையுமே சகஜமாக வந்து பேசுவாங்க. எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். தன்னுடைய விஷயங்கள் மற்றவங்களுக்கு எது சொன்னாலுமே அது 100% சக்ஸஸ் ஆகும். அதே விஷயத்தை தன்னோட வாழ்க்கையில் வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது நிறைய தடுமாற்றங்கள், நிறைய ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருந்தது. எதுக்கு எடுத்தாலும் தேவையில்லாத பகைகள் அப்படிங்கிறது உருவாகுதுங்க. என்னோடய வாழ்க்கையில் நான் வந்து யாரையுமே எதிரியாக நினச்சதில்ல, ஆனால் எனக்கு மட்டும் எங்கேருந்து தான் உருவாகுறவங்களோ தெரியல, திடீர் திடீர்னு சம்மந்தமே இல்லாமல் எதிரிகள் வந்துகிட்டே இருக்காங்க. இந்த எதிர்ப்புகளால் எனக்கு நிறைய மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருந்தது. நிறைய விஷயங்கள் எனக்குன்னு இருந்த மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே நிறைய சரிஞ்சிருச்சுங்க. மற்றவங்க மத்தியில் எனக்கு ஒன்றும் ஒரு நல்ல மரியாதை இருந்தது. அதுக்கு சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களை என்னை குறை சொல்கிற அளவுக்கு, என்னை பார்த்து கேவலமாக பேசுகிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் மாறிடுச்சு. இந்த மாதிரி என்னால் வந்து தைரியமாக எந்த விஷயத்திலும் என்னால் சரியாக இறங்க முடியலைங்க. ஒரு விதமான தடுமாற்றம், ஒரு விதமான பயம், பதட்டம் இருக்குது. ஒரு இடத்துக்கு இருந்து டக்குன்னு போக முடியலைங்க. எந்த விஷயத்தை வந்து செயல்படுத்தலைன்னு நினச்சா கூட என்னால் பண்ண முடியல. நிறைய காரிய தடைகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருக்குது. பண்ண பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு வேலையில் இருக்கட்டும், எதுவுமே சரியான விதத்தில் ஒரு வருமானமோ ஒரு ஊதியமோ அப்படிங்கிறது எதுவும் கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ இந்த நிலையெல்லாம் வந்து என்னுடைய மன உளைச்சல்கள் ரொம்ப ஜாஸ்தியானதுனால இந்த சூழ்நிலைகள்லாம் எப்போ தான் மாறுமோ, என்னுடைய நிலையில் எல்லாமே நான் நினச்சபடி எப்போ தான் நடக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, தேவையில்லாத பதட்டத்திலையும் பயத்திலையும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய குரு பயிற்சி காலகட்டங்கள், அதாவது ஏழாம் இடமான மனைவி, தொழில், கூட்டு மற்றும் நட்பு ஸ்தானத்தில் இந்த குரு பகவானுடைய பயிற்சி நடக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் இருக்கக்கூடிய இடத்தை விட அவர் பார்க்கக்கூடிய இடத்திற்கு ரொம்ப பவர் ஜாஸ்திங்க. அப்போ அவர் ஏழாம் இடத்துலேருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் என்று அழைக்கக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அதே நேரத்தில் 1ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 1ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. ஸ்ட்ரைட்டாக குரு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அதே நேரத்தில் அவர் பார்க்கக்கூடிய இடம் 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய மற்றும் வீரிய ஸ்தானம். இந்த இடத்தையெல்லாம் பார்க்கும்போது வாழ்க்கையில் இதை விட ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிஜமாக எந்த ஒரு எதிர்காலத்திலையும் கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ரொம்ப விஷயங்கள் ஒரு தொழில் ரீதியாக நிறைய முயற்சிகள் எடுத்துட்டுங்க, நிறைய தடைகளை சந்திச்சிட்டோம். இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களை நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்குங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், புதிய தொழிலை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள், தொழிலில் நல்ல லாபகரமான சூழ்நிலை, அதே நேரத்தில் கூட்டு தொழில்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. யாரெல்லாம் உங்களை வந்து எதிரிகளாக நினச்சாங்களோ அவங்களாம் உங்களை வந்து விரும்பி, அதாவது உங்கள் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு நிறைய சேஞ்சஸ் அப்படிங்கிறது கொண்டு வருங்க. ஸோ பிஸ்னஸில் நல்ல ப்ராஃபிட் இருக்குங்க. எந்த இடத்துல நீங்கள் வந்து மற்றவங்க மத்தியில் வந்து உங்களால் அதை செய்ய முடியாது, உங்கள் பிஸ்னஸ் லாஸு, உங்களால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி சில விஷயத்தை செஞ்சு காட்டி சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உன்னால் முடியாதுன்னு சொன்ன இடத்துல உங்களால் முடியும் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு வந்து உங்களை பார்த்துட்டு பரவாயில்லைங்க எதுவும் பண்ண மாட்டீங்கன்னு நினச்சாங்க, நல்லா கரெக்டான டைமில் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி மற்றவங்களை இங்கே பாராட்டக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. வேலையில் நமக்குன்னு ஒரு அந்தஸ்து உருவாகுங்க, நமக்குன்னு சில பொறுப்புகள் கிடைக்கும், நிறைய பதவி உயர்வுகள் கிடைக்குங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டாகும். வேலை மாற்றங்களும் சரிங்க, பதவி மாற்றங்கள் அப்படிங்கிற நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். குருங்கிறவர் கல்வி, செல்வம், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள், பட்டம், பதவி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். அவர் இருக்கிற இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கும்போது மற்றவங்க மத்தியில் இருந்த கெட்ட அபிப்பிராயங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. நீங்கள் நினச்ச காரியத்தை நினச்சபடி செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. யாரெல்லாம் உங்களை பார்த்து ஏளனமாக பேசினாங்களோ அவங்களாம் உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை அப்படிங்கிறது மாறப்போகுதுங்க. நிறைய சேஞ்சஸை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த guru peyarchi உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட யோகம். ரொம்ப நாள் அந்த திருமண பாக்கியம் அப்படிங்கிறது, அதாவது வீட்டில் ஒரு சுப நிகழ்வுகள் நடக்காதான்னு சொல்லி பெற்றவங்க பிள்ளைகளை பார்த்து ஏங்குறதோ, இல்லை பிள்ளைகள் வந்து அப்பா அம்மாவுக்கு நமக்கு ஏதாவது ஒரு திருமணம் நடந்ததுன்னா அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கலாமே அப்படின்னு நினைக்கிறது. இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள், கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கல்யாணமும் அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் எனக்கு பெரிய ஈடுபாடே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க கூட இந்த 7ஆம் இடத்துல நடைபெறக்கூடிய கலசரஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய இந்த குரு பகவானுடைய பயிற்சி நீண்ட நாட்களாக இருந்த அந்த திருமண தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. தான் நினச்சபடி நினச்ச இடத்துல நினச்ச வரன்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையுங்க. அது எல்லா விதத்துலேயும் நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ரொம்ப நாளாக திருமண தடைகள் இருக்குதா, அந்த திருமண தடை ஆட்டோமேட்டிக்காக விலகுங்க.
எது வரைக்கும் வந்து ஜாதக ரீதியாக பிரச்சனை இருந்தது, பொருத்தம் இல்லாமல் இருந்ததுங்க. அதே நேரத்தில் வந்து ராகு கேது தோஷம் இருந்தால் நமக்கு இல்லாமல் இருக்குது, நமக்கு இருந்தால் அவங்களுக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய தடைகள் கொண்டு போயிருக்கோம். அந்த தடைகள் ஆட்டோமேட்டிக்காக நீங்குங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துலேருந்து நல்ல வரன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக உருவாகுங்க. இந்த குழந்தை இல்லாததுனால தாங்க மற்றவங்க வந்து நம்மளை வந்து கேவலமாக பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. வரவங்க போகிறவங்களாம் நம்மளை குத்தி காட்டுறாங்க, இன்னுமா குழந்தை இல்லை, இன்னுமா வந்து குழந்தை பெற்றுக்கல அப்படின்னா எத்தனை நாள் தான் தள்ளி போடுவீங்க, இல்லைனா நல்ல ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள், நல்ல டாக்டருக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்கன்னு சொல்லி சொல்லி நம்மளை ஏதாவது ஒரு விதத்தில் குத்தி காட்டிகிட்டே இருக்காங்க. அவங்க மத்தியில் இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு நிச்சயமாக இந்த gurupeyarchi காலகட்டங்களில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். யாரெல்லாம் உங்களை வந்து ரொம்ப ஏளனமாக பேசினாங்க அவங்க முன்னாடி இந்த மாதிரி ஒரு சுப நிகழ்வுகள், சுப பலன்கள், இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடந்ததுக்கப்புறம் அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டாயமாக தெரியுது. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய guru பகவானால் ரொம்ப நாளாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த gurupeyarchi காலகட்டங்களில் ஒரு நல்ல தீர்வுக்கு வருங்க. ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, கட்டாயமாக இந்த லைஃபால் நம்மளால் வாழ முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட அதிலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டங்கள், அது மூலமாக வரக்கூடிய சட்ட சிக்கல்களையும் சந்தித்து அந்த லைஃப்லேருந்து வெளியே வந்துட்டு தனக்குன்னு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப்பை ஏற்படுத்திக்கிற அல்லது புதிய திருமணங்களுக்கு உண்டான சில யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மேரேஜ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. அதே நேரத்தில் அந்த கலசரஸ்தானத்தில் காதலிப்பவர்கள் கூட காதல் திருமணம் செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். ஸோ லவ் பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப நாளாக வந்து ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்குங்க. அடுத்தது வந்து அதை வந்து மேரேஜ் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா கூட கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு போகலாங்க. புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை, இந்த சுகஸ்தானம், அதாவது இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய ஸ்தானம் இருக்கனால ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு நிறைய தடுமாற்றங்கள் இருக்கும். சொந்தமாக ஒரு வீடு கட்டலாமா, அல்லது ஒரு வண்டி வாகனம் வாங்கலாமா, கார் வாங்கலாமா, வீடு கட்டு வாங்கலாமா, சொத்து வாங்கலாமான்னு யோசிக்கிறேங்க. ஆனால் அடுத்த அடி எடுத்து வைக்கிற அகலக்கால் வச்சிருவோமோங்கிற ஒரு பயம் இருக்குது. இதனால் மறுபடியும் கடன் வாங்கி கடன்காரனாகி அந்த கடன் அடைக்க முடியாமல் போயிருமோங்கிற சில பதட்டங்கள்லாம் இருக்குங்க. சில நேரத்தில் சில முடிவுகள் தைரியமாக எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. அது எடுக்கக்கூடிய தைரிய முயற்சியில் தன்னுடைய அந்தஸ்து கௌரவம் எல்லாமே உயருங்க. பரவாயில்லைங்க, இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டார், இன்றைக்கி ஒரு நல்ல நிலையில் இருக்காருன்னு மற்றவங்க பார்த்து நம்மளை பொறாமப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது புதிய வீடு கட்டுவீங்க, புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குங்க. எந்த இடத்துல நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துல பணம் எதிர்பார்த்துட்டு அவங்ககிட்ட உதவி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கரெக்டான நேரத்தில் அந்த பணம் அப்படிங்கிற ஒரு உதவி உங்கள் கைக்கு வந்து சேருங்க.
கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும்னு முயற்சி பண்ணுறேங்க, அது மட்டும்தான் எனக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு எய்ம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடனை அடைப்பதற்கான முயற்சிகள் நீங்கள் எடுப்பீங்க. ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து உங்களுடைய கடனில் வந்து ஒரு பாதி கடனை அடைக்கிற அளவுக்கு சில முயற்சிகள் எடுப்பீங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன்னா கடன் இருக்கிறதுனால தாங்க மற்றவங்களாம் என்னை பார்த்து கேவலமாக பேசுகிற நிலைக்கு வந்துட்டேன். இன்றைக்கி கடன் இல்லாமல் இருந்ததுன்னா நிச்சயமாக என்ன மாதிரி ஒரு நல்ல சந்தோஷமான மனிதர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கடனை எப்படியாவது அடைக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் வருங்க. அந்த கடனை அடைச்சிட்டா நீங்கள் உங்களுடைய மரியாதையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணுங்க. தேவையில்லாத ஆரோக்கிய கெடுதல்கள் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தாமல் விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய கெடுதலாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். ஏன்னா உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில பாதிப்புகள் அப்படிங்கிறது கொடுக்கும். தூக்கம் இல்லாத பிரச்சனைங்க, சரியாக வந்து எந்த வேலையும் செய்ய முடியல, சரியாக சாப்பிட முடியல அப்படிங்கிற அளவுக்குலாம் சில பிரச்சனைகள் வருங்க. கண்டிப்பாக அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா தான் கட்டாயமாக ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அதே நேரத்தில் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பொருள் வரவும் தன வரவுகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை தேடி வருங்க. ரொம்ப நாள் நினச்சிருப்பீங்க வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கணும், ஒரு நகை நட்டு வாங்கணுங்க, வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நேரத்தில் அதற்குண்டான முயற்சிகளும் நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ பொருள் வரவும் தன வரவும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுங்க. ஒரு இடத்துல பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாங்கின இடத்துல கொடுக்கவே முடியலைங்க, கொடுத்த இடத்துல பணத்தை வாங்கவே முடியலைங்கிற பிரச்சனைகள் கூட இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக தீர்க்குங்க. நண்பர்கள் மத்தியில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது விலகுங்க. விலகி விட்டு போனவங்க கூட உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. கல்வி சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். கல்வியில் நிறைய மாற்றம், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய சூழல் அப்படிங்கிறதும், ஒரு கல்வி நிறுவனத்துலேருந்து இன்னொரு கல்வி நிறுவனத்துக்கு மாறி போய் படிக்கிறதோ, வெளியூர் அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகளுக்கு ஈடுபடுறதோ, தன்னுடைய குழந்தைகளுக்கு வந்து ஃபாரின் போய் படிக்க வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சில முயற்சிகள் கூட இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. குடும்பத்தில் இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், ஜாமீன் பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக வர. ஏன்னா இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த குரு தேவையில்லாத எதிரிகள் மற்றும் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுத்துருந்தாரு. அந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறுங்க. ஸோ சட்ட ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் நல்ல பலன் கொடுக்கும். இந்த 3ஆம் இடத்துல தைரிய ஸ்தானத்தில் குருவோடைய பார்வைப்படுறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஒவ்வொரு அடியுமே வந்து தைரியத்தோடு எடுத்து வச்சு அந்த தைரியத்தின் மூலமாக சில வெற்றிகளை காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கக்கூடியது இந்த gurupeyarchi காலகட்டங்களில். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமோ அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா வாட்ஸ்அப் மூலமாக உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.